இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன தமிழ் மாத ராசி பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் தமிழ் மாதம் ஏழாவது மாதமான ஐப்பசி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. ஐப்பசி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு எட்டாவது தமிழ் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய எட்டாவது தமிழ் மாதம் கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி கிரக நிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அதிர்ஷ்டம், ஆபத்து இந்த மாதிரி வரும். அதில் துலாம் ராசிக்கு கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து துலாம் ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி எப்போ கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அன்னைக்கு சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விருச்சக ராசியில் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவார். அன்னையிலிருந்தே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகநிலைகளில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதனால் கடவுள் மூலிமா சொர்க்க கதவு நமக்கு திறக்க இருக்கு. ஆக்சுவலி நமக்கு நவம்பர் பதினேழுக்கு பிறகு விருச்சக ராசியில் சூரியன் வந்ததுக்கு பின்னாடி நரக வாழ்க்கை முடிய போகுது. ஸோ உங்களுடைய லைஃப்பில் நல்ல லைஃப் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்க போகுது. அதாவது நல்ல லைஃப் உங்களுக்கு அமைய இருக்குது. ஸோ அதுக்கான கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய புதன், தெகிரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், சுகஸ்தானத்தில் சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு, அயன சயன போகஸ்தானத்தில் கேது சுக்கிரன், இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இப்படி உங்கள் ராசிக்கு அமையறதை தொட்டு இந்த எட்டாவது கார்த்திகை மாதம் இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும் என்று ஜோதிடர்கள் சில தாள்களை கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ பலன்களாக உங்களுக்கு சொல்ல போகிற. என்ன பலன் பெற போறீங்கிறத இனி தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கிறதுல துலாம் ராசிக்காரங்க கெட்டிக்காரர்களாக இருப்பீங்க.
இப்படி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எதிர்பாராத வகையில் செலவுகள் ஏற்படும். அதனால் எது செய்யறதாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுவது நன்மை தரும். பணவரவு ஓரளவு நன்றாக இருக்கும். அடுத்தவர் நலனுக்காக பாடுபட வேண்டியது இருக்கு. அதே போல பெரியவங்க உதவி உங்களுக்கு கிடைக்கும். சூரிய சுக்கிரன் சஞ்சாரம் வழக்குகளில் சாதகமான போக்கு தரும். நண்பர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. நண்பர்கள் வந்து உங்களை ஏமாத்துவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால நண்பர்கள் கிட்ட ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும் என்பது கார்த்திகை மாதம் குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களாக இருந்தீங்கன்னா அது தொடர்பாக நிறைய பயணங்கள் செல்ல வேண்டியது கார்த்திகை மாதம் இருக்குது. அப்போல்லாம் பார்ட்னர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. பார்ட்னர்களோடு அனுசரித்து செல்லனா தொழில் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பாக நஷ்டம் ஏற்படாமல் இருக்க கண்டிப்பாக பார்ட்னர்களை அனுசரித்து போக வேண்டும். ஸோ இந்த கார்த்திகை மாதம் தொழிலில் வெற்றி பெற இது ஒன்று தான் வழி. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களோடு விட்டு கொடுத்து செல்லணும். இந்த கார்த்திகை மாதம் அப்படி விட்டு கொடுத்து சென்றீங்கன்னா நல்லது. இல்லைனா உங்களுக்கு தான் நிறைய கஷ்டம் ஏற்படும். ஸோ வீண் அலைச்சலும் உண்டாகும். ஸோ உத்தியோகத்தில் வீண் அலைச்சல் உண்டாகாமல் இருக்க நிறைய சக ஊழியர்களோடு விட்டு கொடுத்து போங்க. இந்த மாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் உத்தியோகத்துலேயும் கார்த்திகை மாதம் நிறைய அனுசரித்து பார்ட்னர்கள் கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறது கூறப்படுது. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, தொழில் வியாபாரம் செய்கிறவங்களும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. இதெல்லாம் தொடர்ந்து குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்களோடு அவ்வப்போது வாக்குவாதங்கள் உண்டாகலாம். மெயினாக கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். பிள்ளைகள் கூட நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மனதுக்கு திருப்தி தரும். உறவினர்களோடு வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. வாக்குவாதத்தை வைத்துக்கிட்டிங்கன்னா அதனால் மனசஞ்சலம் ஏற்படும். அதனால் என்ன நடந்தாலும் அது போட்டு அப்படிங்கிற மாதிரி விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டீங்க. அதனால் விட்டு கொடுத்து போங்க. பெண்களுக்கு கூட வரவுக்கேற்ற செலவு இருக்கும். மற்றவர்கள் பிரச்சனை தீர நீங்கள் பாடுபடுவீங்க. உங்களுக்கு காரிய தடை தாமதம் ஏற்படும். ஸோ கொஞ்சம் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். உயர்கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கோ. அதெல்லாம் மேலோங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆக்சுவலி இப்போ மேலோங்கிறது உங்களுக்கு பின்னாடி பெரிய அளவில் வெற்றி கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய முக்கியமான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் கார்த்திகை மாதம் கிடைக்க இருப்பதாக கிரகங்கள் மூலியமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் சிறப்பாக என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இதில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இந்த கார்த்திகை மாதம் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்ற மாதிரி சூழ்நிலை அமையும். உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் நீங்கள் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடக்கூடிய முயற்சியில் ஈடுபடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெறும். ஸோ ஒர்த்தான ஒரு மாதமாக உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பணப்பற்றாக்குறையை நீங்கள் சந்திக்கலாம். சனி சஞ்சாரத்தால் ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தோய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கலாம். ஸோ தோல்வியும் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சமாளிக்கக்கூடிய அந்த ஒரு பக்குவத்தை மட்டும் வைத்துக்குங்க. அதுதான் உங்கள் நட்சத்திரத்துக்கு கார்த்திகை மாதம் வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் விஷாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த வரக்கூடிய மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்புங்க. அந்த நம்பக்கூடிய உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. நம்புங்கன்னு சொல்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆல்ரெடி அப்படி இருக்கக்கூடிய குணம் வந்து உங்ககிட்ட இருக்குது. அந்த குணத்தை மாற்றிக்கிறது கொஞ்சம் நல்லது அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதனால் உங்கள் நட்சத்திரக்காரங்க இதற்கேற்ப நடந்துக்குங்க. இதுதாங்க உங்களுக்கு தெளிவாக கார்த்திகை மாதம் இப்படியெல்லாம் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி பொதுவாக இந்த கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண மாதம் கிடையாது. கருமையான மேகங்களை கொண்டு அதிகளவு மழை பொழியக்கூடிய கார்காலம் ஆகும். காந்தல் பூக்கள் அதிகம் மலரக்கூடிய மாதம். அதனால் இம்மாதம் தெய்வ மாதம் எனவும் இன்னொரு பெயர் பெற்றிருக்கு. இப்பேற்பட்ட மாதத்தில் சிவலிங்கத்தை நீங்கள் நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வ மற்றும் அரிக்குழந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கும். அப்புறம் விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இம்மாதத்தில் மனசேர்க்கை, உடல் சேர்க்கை, கற்பதானம் ஆகிய இவற்றில் பிரச்சனைகள் வராது. எனவே இந்த கார்த்திகை மாதத்தில் திருமண போன்ற சுப காரியங்கள், அப்புறம் குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணலாம். அப்புறம் கார்த்திகை மாதத்தில் நீங்கள் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடணும். அப்படி நீராடினா சகல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய புண்ணிய பலனை அடைய முடியும். அப்புறம் விஷ்ணு பகவானை இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்தாலும் தேவர்கள் அடைய அரிதான மோட்ச நிலையை நீங்கள் அடைய முடியும். ஆக்சுவலி இந்த கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசியால் அர்ச்சனை செய்தீங்கன்னா நீங்கள் சமர்ப்பிக்கக்கூடிய ஒவ்வொரு துளசி இலைகளும் ஒவ்வொரு அஸ்வமேத யோகம் செய்த பலனை அடைய முடியும். அதே போல் கார்த்திகை மாதத்தில் தீபம் வர்றதுனால விளக்கு தான கோவில்களுக்கு செய்யலாம். இதனால் பிரம்மகத்தி முதலான தோஷங்கள்லேருந்து விடுபட முடியும். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து மறக்காமல் கார்த்திகை மாதம் செய்ய வேண்டிய விஷயங்கள். ஸோ இதெல்லாம் செய்து பயன்பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி எதில் வேணாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் உங்களை போல் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா நவம்பர் பதினேழுக்கு பிறகு நரக வாழ்க்கை முடியக்கூடிய இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை நம்ம சேனலில் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.